வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி ஜெயந்தி நகர்ல வந்து ஒரு 4 பரப்பு காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஏனையின் வீதியில இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது வந்து தார் வீதிக்கு அருகாமையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. முதல்ல வீட்டினுடைய அமைப்பை பார்க்கறதுக்கு முன்னுக்கு முதல் நாங்கள் காணியை ஒருக்கா சுற்றி பார்ப்போம். 4 பரப்பளவை கொண்ட ஒரு சட்சதுர வடிவமைப்பை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று. வீட்டினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் 4 ரூம், ஒரு ஹோல், ஒரு கிச்சன், அதுபோல் வெளியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டிகோ ஒன்று இருக்குது. டொய்லெட் வசதி இருக்குது. ஆனால் வந்து கிணறு வசதி இல்லை. கிணறு வந்து நீங்கள்தான் வந்து அடித்து கொள்ள வேணும். ஒரு கோழிக்கூடும் இருக்குது, நிலக்கூடு. காணியினுடைய முன்பக்கம் வந்து தகரத்தால் வந்து அடைக்கப்பட்டு ஒரு ஒத்த கேட் ஒன்று போடப்பட்டிருக்குது. அதே மாதிரி காணியினுடைய இடது பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்ச தூரத்துக்கு வந்து அடைச்சிருக்கிறம். மற்றைய பகுதிகள் எல்லாமே வந்து நீங்கள்தான் வந்து பார்த்து சரியாக வந்து சீராக அடைச்சு கொள்ள வேணும். தொங்கல்ல தெரியுது பாருங்க கொஞ்சம் மரங்கள். அந்த மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காணியினுடைய எல்லை. அந்த பக்கங்கள் எல்லாம் நீங்கள்லாம் வந்து சரியாக வந்து எல்லையை வந்து அளந்து நீங்கள் காணியை வந்து அடைச்சு கொள்ள வேணும். காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா 3 தென்னை மரம் நிற்கிது, ஒரு மாமரம், ஒரு வேம்பு, 4 பனை மரம் நிற்கிது, கொஞ்சம் வாழை மரங்கள் நிற்கிது. இவ்வளவுதான் வந்து காணிக்குள்ள நிற்கிற மரங்கள். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோழிக்கூடு, நிலக்கூடு. இதையும் கொஞ்சம் நீங்கள் சீர் பண்ணித்தான் எடுத்துக்கொள்ள வேணும். காணியை பொறுத்த வரைக்கும் காணியை வந்து நீங்கள் கொஞ்சம் சீர் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டி இருக்குது. அதே மாதிரி வீட்டையும் வந்து நீங்கள் கொஞ்சம் கைபார்த்து சரிப்படுத்தி எடுக்க வேண்டி இருக்குது. மற்றும்படி காணி வந்து நல்ல வீதி அமைப்பை கொண்ட ஒரு காணி. அதாவது வந்து காவட் ரோட் கரையிலேயே வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது கிளிநொச்சி மஞ்சுரா பேக்கரி சந்தி என்று சொல்லுவினோம். அந்த சந்தியில இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துல வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமா வந்து ஏனையின் வீதியில இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டுக்குள்ள போய் வீட்டினுடைய அமைப்பெல்லாம் பார்க்கலாம். இதான் பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிக்கோல். வெளிக்கோலுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் உள்ள போனோம்னு சொன்னா இது வந்து அடுத்த ஹோல். மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஓடுதான் வந்து போடப்பட்டிருக்குது. வீடு வந்து நல்ல ஒரு அமைப்பான வீடு. கொஞ்சம் வேலையில் நீங்கள் செய்து எடுத்துக்கொள்ளணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரூம் உண்டு. ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ரூம் தான். அப்படியே இங்கால இன்னொரு ரூம் ஒன்று இருக்கு, அதையும் நாங்கள் பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ரூம்.
ரூமினுடைய அளவு திட்டங்கள் எல்லாம் வந்து ஒரே அளவு தான். வீட்டுக்கு கொஞ்சம் பூச்சி வேலைகள் எல்லாம் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பார்த்து எடுத்துக்கொள்ள வேணும். அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். பெயிண்டிங் வேலையிலெல்லாம் கொஞ்சம் நீங்கள் செய்யணும். மற்றபடி வீட்டினுடைய அமைப்பு, ரூம், கிச்சனுடைய அமைப்புகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு கொரோடோல் பகுதி, அதே மாதிரி பின்னுக்கும் வந்து கொரோடோலாவை போகிறதுக்கு வெளி போகிறதுக்கு வந்து பாதை இருக்குது. அப்படியே இங்காலையும் பாருங்கள், இடது கை பக்கத்தில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மார்பிள் கிடையாது, மெழுகு சீட் வந்து விரிச்சிருக்கிறேன். ஆகவே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 4 ரூம், ஒரு ஹோல், ஒரு கிச்சன், ஒரு வெளிக்கோல் ஒன்று இருக்கு. இதான் வந்து வீட்டினுடைய முழுமையான அமைப்பு வந்து. இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள வேணும்னு சொன்னால் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்துங்க. மறக்காமல் எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணி வீடியோக்கள் போடுறதால உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி நான் நம்புகிறேன். மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.